ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நாளைய தின விசேஷங்கள் சனிக்கிழமை அப்படி என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பழைய அடியார்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு உத்தமமான விஷயந்தான். என்ன பார்த்துட்டிங்கன்னா மாசி மகம், அதுலேயே ஆகமாவை. அடியேன் சில குறிப்புகள் உங்களுக்கு இந்த காலங்கள் எப்படி சேர்ந்திருக்கு, நமக்கு எப்படி கூடுதலான பலன்கள் நல்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் குருவர்களால். அதில் முதன்மையாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆகமாவை அப்படின்ற ஒரு விஷயமே வந்து தீர்த்த நீராடலுக்கு அதிமகா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள் அது. தீர்த்த நீராடல்ன்ற ஒரு விஷயமே என்ன வாத்தியார் சொல்கிறாருன்னா, நம்ம ஒரு ஆலயம் தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னியாச்சுன்னா 50% புண்ணியங்கள் கிடைக்குமா. ஆனால் அந்த ஆலய தீர்த்த நீராடல் மேற்கொண்டோம் அப்படின்னா 100% புண்ணிய சக்திகள் நம்ம அடையப்பெறுவோம் அப்படின்றார். ஆனால் தீர்த்த நீராடல் மகத்துவம் மகிமைகள் வந்து சொல்லவும் பெரியது, அது வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு விரிவாக உள்ளது. அதை தான் நம்ம அடியாரும் உங்களுக்கு அவ்வப்போது வாத்தியார் அருளிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு டைப் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நாளைக்கு என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, கால அம்சங்களை ஒட்டி நீங்கள் நம்ம கருத்தே என்னன்னா கால அம்சங்கள் வாத்தியார் அருளிய முறைப்படி பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு ஆகமாவை முதல்ல தீர்த்த நீராடல், அது புனித தீர்த்த நீராடல். அந்த ஆகமாவை நேரம் பார்த்துட்டிங்கன்னா புனித தீர்த்த நீராடல் ஓகே எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த சூரிய உதயத்திற்கு ஒரு நாழிகை முன்னும் பின்னும்ட்டு வாத்தியார் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நாளைக்கு காலையில் ஒரு 6:30 மணிக்கு சூரிய உதயம்னா நம்ம ஒரு 6:20க்கே வந்து தீர்த்த நீராடல் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் வரைக்கும் தீர்த்த நீராடல் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அந்த டைமிங் அவ்வளோதான், ஒரு 24 மினிட்ஸ் தான். அந்த விசேஷமான ஒரு புனிதமான அனுக்கிரகங்கள் நமக்கு தீர்த்தங்கள் மூலியமா நமக்கு கிடைக்கப்பெறும். சரி, நாளை ஆகமாவை எப்படியெல்லாம் மெருகேற்றும் வண்ணம் பார்த்துட்டிங்கன்னா சனி நீராடுன்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமையில வந்திருக்கு. மகம் புனிதமாக்கும் அகம் அப்படின்னு வருவாதியார். அதாவது மகத்துல ஒரு தீர்த்த நீராடல் பண்ணியாச்சுன்னா, தீர்த்த நீராடல்ன்றது என்னன்னா நம்ம அப்படி சும்மா ஒரு வெளிப்படையா பேசுறச்சே குளிக்கிறதுங்க அப்படிதானே நம்ம எல்லாரும். ஏன்னா ஒரு சிலருக்குலாம் தீர்த்தம் நீராடல் என்னவோ ரொம்ப தமிழ சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். குளிக்கிற விஷயங்க, குளிக்கிறது என்னங்க, தண்ணியை கொண்டு குளிக்கிறோம், ஜலம் கொண்டு குளிக்கிறோம் வச்சுங்களேன். எதுக்காக குளிக்கிறோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடம்பு மேலே இருக்கக்கூடிய அழுக்குகள் அகலணும்.
ஏன்னா அந்த அழுக்கு சேர்ந்துடுத்துன்னா துர்நாற்றம் வீசும், பலவிதமான நோய்கள் தொற்று ஏற்படும், பல பிரச்சனைகள் ஏற்படும் இல்லையா? அதனால் வந்து நித்தியப்படி நம்ம எல்லாருமே மேக்சிமம் குளிச்சிடுறோம். எதுக்காகன்னா அழுக்கு போகணும். எதுவுமே நம்ம உடம்பு மேலே இருக்கக்கூடிய அழுக்கு போகிறதுக்காக நம்ம குளிக்கிறோங்க. ஓகேவா? ஆனால் இந்த மகம் ஆகமாவை இந்த மாதிரி புனிதமான காலங்களில் நம்ம குளிக்கிறச்சே அந்த தீர்த்தம் சொல்கிறோம் பாருங்க, அதுவும் இந்த புனிதமான தீர்த்தங்கள் கொண்டு குளிக்கும் போது அதோட சூட்சமாக என்ன ஒரு விஷயம் ஒன்று நடக்குது நம்ம உடம்புல அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த தீர்த்தமானது இப்போ சாதாரண நாளில் குளிக்கிறக்கூடிய தீர்த்தம் நம்ம உடல் மேலே இருக்கக்கூடிய அழுக்க போக்கும். குறிப்பிட்ட இந்த மாதிரி விசேஷமான காலங்களில் புனித நதிகள், புனித தீர்த்தங்கள், கடல்கள் இந்த மாதிரி இடங்கள்ல போய் நாம் தீர்த்த நீராடல் பண்றதுனால உடம்பு மேலே இருக்கிற அழுக்கு மட்டும் போகாம உள்ளத்துல இருக்க அழுக்கு போகும். உள்ளத்துலலாம் அழுக்கு சேருமா அப்படின்ட்டு கேட்க வேண்டாம். அநேக, ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஏதேனும் ஒரு கர்மம் பண்ணிட்டு தான் வாழ்ந்துட்டே இருக்கோம். கர்மம் மீன்ஸ் ஒரு செயல். அந்த செயல் வந்து நமக்கு நல்லதா இருக்கிறது பிரத்யாக்கு நல்லதா இருக்காது. ஸோ அப்போ அதெல்லாம் ஏதேனும் ஒரு வகையில நித்தியப்படி ஏதாவது ஒரு கர்மா வந்து நம்ம சேர்த்துட்டு தான் வாழ்ந்துட்டே இருக்கோம். அதனால தான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. நம்ம யாருமே வந்து அப்படி ஒரு நிஷ்டையில இல்லை. நம்ம பாட்டுன்னு ஓடிட்டு இருக்கோம், வேலை பண்றோம், சம்திங் சம்திங் நல்லதும் நிறைய பண்றோம். அவ்வப்போது அறியாமையால் தெரியாம சில தவறுகளும் பண்ணிடுறோம் வச்சுங்களா. அதெல்லாம் சேர்ந்துட்டே இருக்குல்ல. அப்படி சேர்ந்து சேர என்ன ஆகும் அப்படி பார்த்தாச்சுன்னா, அதுதான் நாளடைவில் வந்து ஏதேனும் ஒரு மனக்குறை, பெரிய மனக்கவலை. நிறைய பேருக்கு இன்னைக்கு அது பஞ்சமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மனக்கவலை இல்லையா? இதெல்லாம் எப்படி ஏற்படுது பார்த்துட்டிங்கன்னா, நிறைய கர்மாக்கள். இந்த கர்மாக்கள் வந்து தீர்வதற்கும் இந்த உள்ளம் சுத்திகரிப்பாவதற்கும் ஒரு விசேஷமான காலங்கள் தான் இந்த மாதிரி காலங்கள். நாளைய சனிக்கிழமை ஆகமாவை மகம், கூடுதலா பௌர்ணமி, அதோட கூடுதலா அமிர்த யோகம். அந்த காலங்கள்ல நம்ம தீர்த்த நீராடல் நிச்சயமா பண்ணியாச்சுன்னா வெறும் உடல் அழுக்கு மட்டும் போகாம உள்ளத்துல உள்ள அந்த கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய அழுக்குகள் நீங்கும். அதனால நம்ம உள்ளம் வந்து தூய்மை அடையும். உள்ளம் தூய்மை அடைஞ்சா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் நாம பார்த்துட்டோம்னா, நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லதே நினைப்போம். அப்படி நினைக்கக்கூடிய அந்த நல்லது உடனே நடக்கும். அதுதாங்க விஷயம். இந்த சித்த சுத்தி அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவாங்க. அது மகான்களுக்கு ஞானிகளுக்கு உள்ளது. அவங்க ஏதாவது நினைக்கிறாங்க, அவங்க ஏதாவது சொல்றாங்கன்னா உடனே நடக்குதுன்னா அது எப்படிங்க? எப்படிதான் அந்த சித்த சுத்தி உள்ள வந்து எப்பொழுதுமே பளிங்கு போல வச்சிருப்பாங்க.
நம்மளால் முடியுமானா கொஞ்சம் சிரமம்தான். அது வாத்தியார் மாதிரி பெரிய மகான்கள் அருளிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளும் அந்த நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் நாளைய தீர்த்த நீராடல் இவ்வளவு ஒரு விசேஷமானது. அதோட இந்த மகாமகம் குளம் இருக்கு இல்லையா கும்பகோணத்தில், அதை வந்து ஒவ்வொரு மகத்துக்குமே வந்து வாத்தியார் இம்பார்ட்டன்ட் பண்ணுவார். அதுலேயும் குறிப்பாக அந்த மாதிரி மாசி மகம் போன்ற காலங்களில் நிச்சயமாக வந்து தீர்த்தவனம் வர்றதெல்லாம் என்ன ஒரு பெரிய விசேஷம், பெரிய அனுகிரகம் பார்த்தாச்சுன்னா இந்த சந்ததி குற்றம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சந்ததி விருத்தி அடையாமல் இருக்கிறது, புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, புத்திரர்களால் பல தொல்லைகள் ஏற்படுவது, அது கூட ஒரு வகையான சந்ததி குற்றம் தான். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லபடியாக இருப்பதற்கு இந்த கும்பகோணம் மகாமக தீர்த்தவளம் ரொம்ப பேருதவியாக இருக்கும் அப்படின்னு வரும் வாத்தியார். அதுலேயும் குறிப்பாக மாசி மகம், அங்கே எல்லாராலையும் போக முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்கவுங்க நியர்பை இருக்கக்கூடிய கோயில் தீர்த்தங்களோ கடல் தீர்த்தங்களோ ஆறு அந்த மாதிரி தீர்த்தங்களை கொண்டு நீங்கள் நிச்சயமாக தீர்த்த நீராடல் பண்ணுங்க. குறிப்பாக வல்லாள மகாராஜாக்கு அர்க்கியம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த மாசி மகத்தில் தான் சுவாமியே அவருக்கு தர்ப்பணம் கொடுக்கறதா ஒரு ஐதீகம் ஒன்று உண்டு. சுவாமியே தர்ப்பணம் கொடுக்காருன்னா அந்த தர்ப்பணம் எவ்வேற்பட்ட ஒரு விஷயம், விசேஷம்ன்றது நம்ம அடியார்கள் எல்லாருமே நிச்சயமாக புரிஞ்சிக்கணும். அது ஒரு பெரிய விஷயம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு இந்த பஞ்சவதி காப்பு, அது ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டு. என்னன்னா அந்த அதிகண்ட யோகத்தில் அந்த பஞ்சவதி காப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கழுத்துக்கு வந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம், திருநீர், சிந்தூரம் போன்ற அந்த வஸ்துக்கள் எல்லாம் வந்து லேசாக பூசிக்கொள்றது ரொம்ப ஒரு உத்தமமாக இருக்கும். அம்பாள் முடிஞ்ச அம்பாளுக்கு வந்து கழுத்து நிறைய மஞ்சள் காப்பு பண்ணுறது உத்தமம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, பூக்களாவது நிறைய கழுத்துக்கு மாலை அந்த மாதிரியான பொருட்கள்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் நிறைய கண்டங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விசேஷம் இது. அதோட பார்த்துட்டிங்கன்னா சரி, நம்ம அந்த நாளைக்கு என்னென்னலாம் காலங்கள் எப்படின்ட்டு பார்த்துட்டோம். பௌர்ணமி பார்த்துட்டோம், அமிர்த யோகம் பார்த்துட்டோம், சனி நீராடு பார்த்துட்டோம், மகம் திருநட்சத்திரத்தை பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம். தென் கரணத்தில் பவகரணம் இருக்கும். இந்த பவகரணம் என்ன ஒரு காரியம் பண்ணோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, பவகரணம்னா கருட காயத்ரி சொல்லணும், நிறைய மருத்துவ தேவதைகள் பூஜை பண்ணணும் கண்டிப்பாக. அது எப்போ பண்ணணும்னா தேய்பிறை பவகரணம் அந்த மாதிரி வேலை செய்யும். அதே மாதிரி வளர்பிறை பவகரணம், நாளைக்கு பௌர்ணமின்றதுனால வளர்பிறை தான் நாளைக்கு. அப்போ வளர்பிறை பவகரணமானது அது வந்து சுத்திகரிப்பு தன்மையை அதிகம் பண்ணி கொடுக்கும். அது சுத்திகரிப்பு மீன்ஸ் நம்ம உள்ளம் சுத்தி ஆவதற்கு ஒரு பேருதவியாக அந்த கரணமும் நாளைக்கு வேலை செய்யுது. பாருங்க, எல்லாமே வேலை செஞ்சுட்டே இருக்கு ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சுவாலினனுக்கு அகத்திக்கீரை எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், எவ்ரி மகத்துக்கு கொடுக்கக்கூடியது தான். அது நாளைக்கு காலையில் மதியம் வரைக்கும் அதிகண்ட யோகம் இருக்கும். அதுக்கு அந்த நேரத்தில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க மதியத்துக்குள்ள. ஏன்னா அதிகண்ட யோகம் ஸ்திரவாரம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு மகம், அது கூடுதலான ஒரு நிறைய ரக்ஷையை நிச்சயமாக நமக்கு பெற்றுத்தரும். இந்த லலித நவரத்ன மாலை என்னன்னு லலித திரிபுர சுந்தரியோ தேவியோட ஜெயந்தின்னு இருக்கு. முடிஞ்சா லலித சகஸ்ரநாமம் சொல்லலாம், கொஞ்சம் எளிமையா இருக்குமேன்றதுக்காக லலித நவரத்ன மாலை அதுக்கும் வாய்ப்பு எப்படின்ட்டு பார்த்துங்க. தானம், நீர் சம்பந்தப்பட்ட உணவு. இந்த மகம் பொதுவாகவே நீர் சம்பந்தப்பட்ட உணவு நிறைய கொடுக்க சொல்றாரு வாத்தியார். ஸோ அதனால் வந்து நீர் சம்பந்தப்பட்ட உணவு நிச்சயமாக கொடுக்கறதுக்கான முயற்சிகள் ஏதேனும் பண்ணுங்க. ஏன்னா இந்த நம்ம திருச்சியில தான் ஒரு வாட்டி வாத்தியார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அவங்க வந்து இந்த மாதிரி வாத்தியாரை பார்த்து கேட்கறச்சு அவருக்கு வந்து தினப்படி சம்திங் ஏதோ ஒன்று சொல்லி 300 பேர் குறையாம இந்த மோர் தானம் கொடுக்க சொல்லியிருக்காரு. அப்புறம் அவங்க அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் வரைக்கும், ஒரு வருடமா சம்திங் எவ்வளோ நாள் அந்த நாள் வரைக்கும் கொடுக்கறச்சே, அதுக்கப்புறம் வாத்தியாரே அவர் கைப்பட ஒரு மூலிகையை ரெடி பண்ணி கொடுத்து அந்த அடியாருக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கிறதா ஒரு செய்தி ஒன்று உண்டு அகஸ்திய விஜயத்தில். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா, இந்த நீர்தானன்றது சாதாரணமாக நினைக்கக்கூடாது, அது ஒரு பெரிய விஷயம். இந்த அதே மாதிரி இந்த அஷ்டதிக்கு பாலர்கள் நூல்களில் ஒரு ராஜா இருப்பார், ஹேமங்கன்ட்டு. நம்ம அடியார்கள் எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாருமே அகஸ்திய விஜயத்தை படிச்சுட்டே இருப்பீங்க, அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஹேமங்கன் மகாராஜா வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணவர். ஆனால் பள்ளிய பிறப்பு எடுத்துட்டாரு. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தாச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அவர் எல்லாம் பண்ணி நீர் சம்பந்தப்பட்ட தானம், நீர் தானம் எதுவுமே பண்ணலையா. அதுக்கப்புறம் அகத்திய பெருமானோட அருளால அவர் சாப விமோசனம் அடைஞ்சு அவர் பண்ண புண்ணிய சக்தியால நல்ல ஒரு உத்தமமான நிலை அடைகிறாரு வச்சுங்களேன். இப்போ பாருங்க, நீர் தானன்றது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. நீர் சம்பந்தப்பட்ட உணவு தானையா அப்படின்னு நினைச்சிடாதீங்க.
ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் புருஷாத்மே சக்கரதுண்டாதிமே தன்னோ நந்தி பிரச்சோதயாத்.
அதுக்குரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாளைக்கு பண்றது இன்னும் கூடுதலாக ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஓம் காத்யாயனாத்மே கன்னிகுமாரி தீமே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
ஓம்.